வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபினான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்கள் சென்னை அலுவலகத்தில் பின்வரும் பதவிகளுக்கு அவசர அடிப்படையில் பணியமர்த்த உள்ளோம். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன்ஸ் ஆஃபீஸர்ஸ், வங்கி ஏல சொத்துக்களுக்கு. மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங். புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. பதினைந்து பேர் எங்கள் குழுவில் சேர்ந்துள்ளனர். எங்கள் வெற்றி அணியில் சேர உங்களை வரவேற்கிறோம். நன்றி. எங்களிடம் வாருங்கள். வங்கி கடன் சிக்கல்களுக்கு உங்கள் நம்பகமான கம்பெனி உடனழைக்கும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐ வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளர்களுக்கு உடன் பணம் செலுத்துதல். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துள்ளேன், பாருங்கள். இதுதாங்க ஏலத்துக்கு வந்திருக்குங்க. இண்டிவிஜுவல் ஹவுஸு அல்லது வில்லா அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து ஸ்விம்மிங் பூல் வீட்டுக்கு உள்ளேயே இருக்குது, பாருங்கள். மாடலர் கிச்சனுங்க வித் சிம்னி. இல்லை பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே மாடலர் கிச்சன் டைப் தான். ஸ்விம்மிங் பூல் ஸ்விம்மிங் பூல் வீட்டோட main entrance, ground floor plus first floor.
எப்படி இருக்குது பாருங்கள் வீடு. பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். வரிசையாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளேயே இந்த ரோடு விட்டு எப்படி இருக்குது பாருங்கள். தனி வில்லா வீடுங்க. வீட்டிற்குள் நீச்சல் குளம் இருக்குது. சாவி வங்கியில் இருக்குது. உடனடியாக குடி போகலாம். ஈசிஆர் சூளேரிக்காடு. நிலப்பரப்பு ஆயிரத்தி அறநூற்றி பத்தொம்போது சதுரடி. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி அறநூற்றம்பது சதுரடி. ஏல விலை வந்து ஒரு கோடியே ஒரு லட்சம் மட்டுமே. தனி வில்லா ஏலத்துக்கு வந்திருக்கு. இல்லை தனி வீடுன்னு சொல்லலாம். வீட்டிற்குள் நீச்சல் குளம் உள்ளது. சாவி வங்கியில் இருக்குது. உடனடியாக குடி போகலாம். ஈசிஆரில் இருக்குது. சூளேரிக்காடு. நிலப்பரப்பு ஆயிரத்தி அறநூற்றி பத்தொம்போது சதுரடி. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி அறநூற்றம்பது சதுரடி. ஒரு கோடியே ஒரு லட்சம் மட்டும்தான். நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் நான் கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கும். நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது அது உங்களுக்கே நல்லா தெரியும். அதனால தான் உங்களை வந்து லைக் பண்ண சொல்லுது இந்த வீடியோவை. மேலும் வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். இது போக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா சப்போஸ் வங்கி சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு என்ன செய்யலாம், அந்த நேரத்தில் சேனலை தேடி அலைய வேண்டாம். நான் உங்களுக்கு இலவச ஆலோசனை தான் கொடுக்குறேன். அதனால் நீங்கள் எனக்கு என்ன செய்யலாம், இம்மீடியட்டாக ஃபோன் பண்ணி கேட்கலாம். இந்த வீடியோ வந்து ப உங்கள் நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், ஷேர் பண்ணலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லைக் பண்ணிங்கன்னா நான் அனுப்பின நான் போடுகிற புதிய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்துகிட்ருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை பார்த்து செலக்ட் பண்ணி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.